ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள யூசுவலி வர கம்ப்ளைண்ட்ஸு, அவங்களுக்கு என் கூட ஒரு தாம்பத்தியத்துல ஈடுபடுறதுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல மேடம். அது கணவனும் வந்து அந்த குறைய சொல்றாங்க. அ ஒய்ஃபும் ஹஸ்பண்ட் மேல அந்த குறைய வைக்கிறாங்க. என்ன அப்டின்னா, ஒரு சாக்கு போக்கு சொல்றது தான். குழந்தைங்க இருக்காங்க. இன்னைக்கு உங்க கூட என்னால ஒரு இன்டிமசியா இருக்க முடியல. ஆர் எல்ஸ் எனக்கு இன்னைக்கு உடம்பு ரொம்ப வலியா இருக்கு. நான் எனக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு. ஆர் எல்ஸ் இன்னைக்கு எனக்கு நெறைய வேல. அதனால எனக்கு இந்த தோணல, அது பண்ணல, இது இன்னைக்கு வேணாம். இப்படின்னு எதனா ஒரு குட்டி குட்டி சாக்கு போக்குகள் மனைவியும் சொல்றாங்க, கணவனும் சொல்றாங்க. இது ரெண்டு இடத்துலயுமே நடக்குது. ஆனா ஒருத்தர் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட இருப்பாங்க. ஒருத்தர் அத அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தாம்பத்தியத்துல. இது உங்களுடைய துணைக்கு உங்க மேல வந்து ரியலா அது ஒரு பிரச்சனையா? அவங்களுக்கு அது மாரி முடியல தானா? அப்படின்னு பார்த்தோம்னா, மோஸ்ட்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நெறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கு குடுக்கக்கூடிய இன்டிமசியான விஷயங்கள் ரொம்ப அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சா இருக்கலாம். இல்ல நீங்க குடுக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு பத்தாம இருக்கலாம். அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம உங்ககிட்ட கேட்க கேட்கறதுக்கோ, மனம் விட்டு பேசுறதுக்கோ, இது எனக்கு புடிக்கும், இப்படிலாம் தான் எனக்கு புடிக்கும்னு அவங்க மனம் விட்டு, வாய் விட்டு சொன்னாவோ, அத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, எந்த தோரணையில பாக்குறீங்கன்ற ஒரு பயம் இருக்கலாம். இல்ல சொல்லவே முடியாத ஒரு அ ரெண்டு பேருக்குமான உறவுன்றது எல்லாமே க்ளோஸ் ஆகி குழந்தைகள்லாம் பிறந்தா கூட ரெண்டு பேருக்கும் அந்த விஷயங்கள்லாம் அ ரொம்ப டீப்பா பேசாம கூட விட்டு போயிடலாம். இவர்கிட்ட சொன்னா இவர் எங்க அத வந்து பாசிட்டிவா எடுத்துக்க போறாரு, நம்ம தப்பா நினைப்பாரு அப்படின்னு மனைவியோ, இல்ல மனைவி கிட்ட கணவன் எனக்கு இது மாதிரிலாம் தான்மா பிடிக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடா வேணும், வெரைட்டியா வேணும், அஹ் நமக்குள்ள இன்டிமசியை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பண்ணணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், எனக்கு நிறைய ஃபேண்டசி இருக்கு அப்படின்னு இந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுனா மனைவி தவறா நினைச்சிட்டு நம்ம ரொம்ப சந்தேகப்படுவாளோ அப்படின்னு அதை மூடி மூடி மறைச்சு, ரெண்டு தரப்புலையுமே மூடி மூடி மறைச்சு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது எப்படி ஆயிடுது அப்படின்னா, எனக்கு ரொம்ப என்னால முடியல, எனக்கு என்னமோ பண்ணுது, என்னமோ செய்யுது, குழந்தைகள் இருக்காங்க, நம்ம குறைச்சிக்கலாம், அஹ் இன்னைக்கு பெட்ரூம் சரியில்லை, இன்னைக்கு வேர்க்குது, இன்னைக்கு வந்து கிளைமேட் சரியில்லை, என் உடம்பு ரொம்ப வலிக்குது இப்படின்னு அது சாக்கு போக்குகள்லயே போய் ரெண்டு பேருக்குமே ஒரு சைலண்ட் டிவோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தனித்தனி ரூம்ல ரெண்டு பேருமே வசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு தாம்பத்தியத்திலே ஈடுபடாமலேயே ஒரு கணவன் மனைவி வாழ்க்கை இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. சோ இத சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசினாலும் அத தயங்காம அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணி குடுக்கறதுக்கும் ரெண்டு துணையுமே தயாரா இருக்கணும். சோ இப்படியெல்லாம் ஒரு புரிதல் இருந்தாதான் இத சரி பண்ண முடியுமே ஒழிஞ்சு, இல்லைன்னா இது மாதிரி ஒரு ஸ்லீப்பிங் டிவோர்ஸ், சைலன்ட் டிவோர்ஸ்ன்ற விஷயங்கள் இருந்துட்டே இருக்கும்.